உண்மையிலே இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தஞ்சில் தான் பிறந்தாரா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வேதத்தினுடைய ஆராய்ச்சியின்படி நம்ம போய் பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். இந்த நைட்டில் வின்டர் சீசனில் குளிர் காலத்தில் மேய்ப்பர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, போய் தங்க மாட்டாங்க. இந்த ஆடு கெடை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டை இந்த வயல் இந்த உழுததுக்கு அப்புறம் இந்த கோதுமை விளைச்சல், இந்த இஸ்ரவேலுடைய அந்த பண்டிகை இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லலாம் மழைக்காலங்கள். அந்த நாட்களில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி போய் வயல்லலாம் போய் தங்கி இருக்க மாட்டாங்க. கோதுமை அறுப்பின் காலம் முடிந்த பிற்பாடு மேய்ப்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மந்தையில் அந்த ராத்திரி அந்த வயல்வெளியில் போய் ஆடுகளை போ வச்சுருப்பாங்க. எதுக்காகனா நைட்டில் ஏன் தங்க வைக்கிறாங்கன்னா, பகலெல்லாம் நல்லா ஆடு சாப்பிட்டுட்டு நைட்டு என்ன பண்ணும், சாணம் போடும். அந்த சாணம் வந்து அந்த இடத்துக்கு உரம். அதுதான், அதுக்காக தான், அந்த உரத்துக்காக தான், அதுக்காக தான் அங்கே தங்கியிருக்க தங்கியிருக்க வைப்பார்கள். நைட்டில் என்ன செஞ்சாங்க, மந்தை மேய்ப்பர்கள் தங்கி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆக மொத்தத்தில் நைட்டில் அங்கே என்ன செய்ய மாட்டாங்க, தங்கி இருக்க மாட்டார்கள். அப்போ குளிர் காலத்தில் இயேசு கிறிஸ்து என்ன செய்யலை, பிறக்கலை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பழைய ஏற்பாட்டுக்கு வாங்களேன். எஸ்ராவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
அப்படியே யூதா பென்யமீன் கோத்திரத்தார் எல்லாரும் மூன்று நாளைக்குள்ளே எருசலேமிலே கூடினார்கள்.
ஆ எல்லாரும் எருசலேமிலே கூடி வந்தார்கள். அது எத்தனாம் மாசம்? ஒன்பதாம் மாசம். ஒன்பதாம் மாசம்னா நம்முடைய காலண்டர் படி அது வந்து நவம்பர் டிசம்பர் அந்த கால கணக்கு. அவர்களுடைய காலத்துக்கு நம்முடைய காலத்துக்கும் மூணு மாசம் வித்தியாசம் இருக்கு. ஸோ இது ஒன்பதாம் மாசம் என்பது நவம்பர்ல இருந்து டிசம்பர், நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அவங்க கூடியிருக்கிறாங்க. ஓகே பாருங்களேன், அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
அடைமழையினாலும் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள்.
அடைமழையினாலும் நடுங்கி கொண்டிருந்தார்கள். இந்த நவம்பர் டிசம்பர் நான் ஏற்கனவே சொன்னேன், இஸ்ரவேலில் குளிர்காலம் மழைக்காலமாக இருக்கும். மழை காலத்திலையும் நடுங்கி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ குளிர் காலத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை என்பதற்கு இது நல்ல ஒரு ஆதாரம். இந்த ஒன்பதாம் மாதம் அப்படிங்கும்போது இஸ்ரவேலர்கள் அந்த மாதத்தை கிஸ்லேவ் அப்படிங்கிற மாசமாக அவங்க பார்ப்பாங்க. கிஸ்லேவ் மாஸ் மாதம். இது வந்து முத ப்ரூஃப். என்ன, வயல்வெளியிலே மந்தை மேய்ப்பர்கள் தங்கியிருந்தார்கள் ராத்திரியிலே. ராத்திரியில வந்து தங்கியிருக்க மாட்டார்கள், ஏன்னா குளிர்காலம் அல்லது மழைக்காலம். ஆகவே அவர்கள் தங்கியிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பிறக்கலை. ஏன்னா மேய்ப்பர்கள் தங்கியிருந்த அந்த நாளில் தான் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. நீங்க போங்க, இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னாங்க. சரியா? ஓகே, ரெண்டாவது பாருங்க, இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக கொண்டாடின பண்டிகை பஸ்கா. இந்த பஸ்கா எந்த மாதத்தில் அவங்க கொண்டாடுவாங்க தெரியுமா? பஸ்கா பண்டிகை வருஷத்தினுடைய முதல் மாசம் அவர்களுக்கு பஸ்கா. அது இஸ்ரவேலருக்கு மிகவும் விசேஷித்தமான பண்டிகை. எல்லா பண்டிகையை விட அதுதான் முக்கியமான பண்டிகை. ரெண்டாவது பண்டிகை அவங்களுக்கு கூடார பண்டிகை. இந்த ரெண்டு பண்டிகையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விசேஷமானது. இந்த பஸ்கா முதல் மாதத்துல கொண்டாடினார்கள். சரி, ஓகே. முதல் மாதம்னா நமக்கு எத்தனை மாசம்? மூணாவது மாசம், மார்ச் மார்ச் அல்லது ஏப்ரல்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று இருக்கும். அவங்க ஏன்னா பாதியில தான் தொடங்குவாங்க, அந்த ஆபிப் மாதத்தினுடைய பாதியில் தொடங்குவாங்க. ஸோ மார்ச் அல்லது ஏப்ரல் இந்த காலகட்டங்கள் தான் பஸ்கா பண்டிகையினுடைய அந்த ஃபெஸ்டிவல் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரொம்ப ஒரு புனிதமானது. எங்கெங்கெல்லாம் இருந்த இஸ்ரவேலர்களும் எங்க வந்துருவாங்க? எருசலேமுக்கு வந்துருவாங்க. சிதறி இருக்கிறவர்கள் எல்லாரும் வரக்கூடிய ஒரே பண்டிகை இந்த பஸ்கா. கூடார பண்டிகைக்கு வரானோ இல்லையோ, எதுக்கு வருவான்? பஸ்கா பண்டிகைக்கு வரணும். அதனாலதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப நடந்துச்சு? இந்த பஸ்காவில் தான் நடந்துச்சு. குளிர்காலத்துல நடக்கல, கோடை காலத்துல நடந்துச்சு இல்லையா? முதன் முதலாக கணக்கெடுப்பு உலகமெங்கும் யாரால, அகஸ்துராயன் கணக்கெடுப்பு எடுக்கும்போது இந்த கோடை காலத்துல தான் நடந்துச்சு. இப்பவும் சரி, நம்ம நம்ம நாட்டிலையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, குளிர் காலத்துல என்ன செய்ய மாட்டாங்க? மக்கள் தொகை கணக்கெடுக்கு எடுப்புக்கு வர மாட்டாங்க, கோடை காலத்துல தான் வருவாங்க. ஸோ இது ரெண்டாவது ஆதாரம். இயேசு கிறிஸ்து எப்போ பிறக்கலை? குளிர் காலத்தில் பிறக்கலை. அவர் வந்து இந்த மார்ச் ஏப்ரல் இந்த பஸ்காவில் தான் என்ன செய்கிறாரு? அடிக்கப்படுகிறார். அவர் என்ன செய்கிறாரு? அடிக்கப்படுகிறார். சரி, அவர் எத்தனை வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரு? முப்பத்தி மூன்றரை வருஷம். அப்போ எப்போ பிறந்திருக்கணும்? பஸ்கா பண்டிகையின் போது அவர் அடிக்கப்படுகிறார் இல்லையா? ஆபிப் மாதம், அவங்களுக்கு ஆபிப் மாதம், நமக்கு மார்ச் மாதம்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி போங்க. ஆ மூன்றரை வருஷம் தானே, அரை அரை வருஷம் வருது இல்லையா? மேக்சிமம் செப்டம்பர் தான் வருது, ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாதத்துல தான் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? பிறந்திருக்க வேண்டும். அடுத்து இது வந்து இந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடுறாங்க இல்லையா, அது வந்து இந்த வசந்த காலத்தில் ஸ்ப்ரிங் சீசன். சரி, இந்த ஆட்டம் சீசன் இருக்கு இல்லையா, அந்த நாட்களில் அவங்களுடைய பண்டிகை என்னன்னா கூடார பண்டிகை. நல்லா கவனிச்சுக்கோங்க, மூணு சீசன். வின்டர் சீசன், அது இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அந்த மேய்ப்பர்கள் குளிர்காலத்தில் அங்கே போய் தங்கியிருக்கிறதுக்கு இடமே இல்லை. இவங்க இந்த ஸ்ப்ரிங் சீசனில் தான், இந்த வசந்த காலத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, பாஸ் ஓவர் என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க பிரயாணப்பட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். அங்கங்கே இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, பிரயாணப்படுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இது வசந்த காலம். இந்த இலையுதிர் காலம் இருக்கு இல்லையா, அப்பதான் என்ன செய்வாங்கன்னா கூடார பண்டிகை கொண்டாடுவாங்க. இது எதை காட்டுதுன்னா, எல்லாம் உதிர்ந்து போயிடும், நம்ம வாழ்க்கையெல்லாம் என்ன செய்யறோம், உதிர்ந்து போயிடும், நிலையில்லாத வாழ்க்கை. அப்பதான் என்ன செய்வாங்கன்னா இது எல்லாத்தையும் வெட்டி, அந்த உதிர்ந்து போகிற அந்த இதெல்லாம் இலைத்தலைகளெல்லாம் வெட்டி என்ன செய்வாங்கன்னா கூடாரம் போட்டு அவர்கள் அங்கே வசிப்பார்கள். ஸோ இலையுதிர் காலத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த கூடார பண்டிகை கொண்டாடுவார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் அக்டோபர், செப்டம்பர் அக்டோபர் அப்படின்னு சொல்லி. அது வந்து அவங்களுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா திஸ்ரி திஸ்ரி அப்படிங்கிற அந்த மாதம் அது அவங்களுக்கு, நம்ம அதுக்கு தேவையில்லை, இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்ப்ரிங் சீசனில் வசந்த காலத்தில் அவங்க கொண்டாடுற பண்டிகை எது? பஸ்கா. அதுக்கப்புறம் இலையுதிர் காலத்தில் கூடார பண்டிகை. இந்த ரெண்டு பண்டிகை அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பண்டிகை. ஸோ இந்த ரெண்டு பண்டிகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் எதில் அவர் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? கூடார, ஆ அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி ஆகஸ்ட்டு செப்டம்பர் அந்த மாதிரி இதில் கூடார பண்டிகை சமயத்தில். ஓகே, சரி. இப்போ பாருங்கள், ஒரு சில மற்ற ஒரு வெளியிலிருந்து, அதாவது வேதத்துக்கு வெளியிலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவ மாதா கருவுற்ற நாள் அப்படின்னு சொல்லி கேலண்டரில் பார்த்துருக்கீங்களா? செப்டம்பர் எட்டு வந்து பிறந்தது, மாதா பிறந்தது. இந்த வருஷம் கேலண்டர், டெய்லி கேலண்டரை பின்னாடி பார்க்குறேன், எடுத்துட்டாங்க. கிறிஸ்தவர்கள் பண்டிகைன்ற அந்த லிஸ்ட்ல மாதா கருவுற்ற நாளை தூக்கிட்டாங்க. போன வருஷம்லாம் இருந்துச்சு. கூகுளில் டைப் பண்ணி பாருங்க, டிசம்பர் எட்டாம் தேதி மாதா கருவுற்ற நாள், டிசம்பர் எட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க, மாதா கருவுற்ற நாள் எட்டுன்னா எப்போ பிறக்கணும்? பன்னெண்டு மாசமா வயிற்றுல இருப்பாங்க. அதிசயமானவர் இல்லையா? அதனால இருந்தாரோ? லாஜிக்கா யோசிக்கணும். ஆண்டவர் மனிதனாக வரும்பொழுது நம்மை போலவே அவர் பிறந்தார், நம்மை போலவே பாடுபட்டார், நம்மை போலவே அவருக்கு தாகம் பசி எல்லாம் இருந்தது. அப்போ நம்ம போல ஒன்பது அல்லது பத்து மாசத்துல தான் இருக்கணும். வேணும்னா குறப்பிரசவத்தில் வந்திருக்கலாமே தவிர அதிகமாக இருந்து வந்தால் சிசரியன் தான். பன்னெண்டு மாசம்லாம் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மாதா கருவுற்ற நாள் எட்டுன்னு இயேசு கிறிஸ்து பிறந்தது இருபத்தஞ்சுன்னு இருக்கு. ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு லாஜிக் இருக்கா? என்னமோ தெரியல, இந்த வாட்டி எடுத்துட்டாங்க. கேலண்டரை பார்த்தேன், இல்லை. நெட்டில் சர்ச் பண்ணுறேன், டிசம்பர் எட்டு இருக்கு.
ஸோ அது வந்து இப்போ கால கணக்கின்படி பார்த்தா அது தவறு. இந்த குட் ஃப்ரைடே கூட பாருங்களேன், இவங்க குட் ஃப்ரைடே கொண்டாடும் போதெல்லாம் உங்கள் பிறந்த நாள் என்னைக்கு? ஏதோ ஒரு டேட் வரும் இல்லையா? ஒரு டேட் வரும். இப்போ எனக்கு வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீன் பிறந்த நாள்னா கிழமை மாறும். கிழமை ஒரே கிழமை வராது. இந்த வருஷம் நான் திங்கக்கிழமை கொண்டாடினா அடுத்த வருஷம் என்ன கிழமை வரும்? செவ்வாய்க்கிழமை. ஆனால் இயேசு கிறிஸ்து செத்தது மட்டும் பாருங்க, வெள்ளிக்கிழமை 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 தான். எது மாறும்? டேட்டு மாறும். இப்படி எங்கேயாவது பார்ப்போமா? நம்ம அறிவு ஜீவிகள் உலகம் ஃபுல்லாக அப்படி தான் கொண்டாடுறாங்க. டேட்டு மாறக்கூடாது, கிழமை தான் மாறணும். ஆனால் எது மாறுது? டேட்டு மாறுது, கிழமை மாற மாட்டேங்குது. அது என்னையா பண்டிகை அது? ஆனால் கிறிஸ்துமஸ் இருபத்தஞ்சுக்கு மட்டும் பாருங்க, கிழமை மாறும். எப்படி உல்டாவா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆனால் குட் ஃப்ரைடே ஈஸ்டருக்குலாம் என்ன பண்ணோம்? டேட்டு மாறும், கிழமை மாறாது. ஏன்னா பேர் வச்சுட்டாங்க என்னது? Good Friday. அதனால ஃப்ரைடே தான் என்ன செய்யணும்? கொண்டாடணும், மற்ற நாள் கொண்டாடக்கூடாது. புனித ஞாயிறு, புனித வெள்ளி. சரி, இந்த டிசம்பர் இருபத்தஞ்ச யார் கொண்டு வந்தா? இன்னைக்கு இந்த நாள் தான் கிறிஸ்துமஸ் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி உள்ள கொண்டு வந்து திணிச்சது யாருன்னா ரோமர்கள். ரோமர்கள் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக என்ன செய்தார்கள்? கொண்டாட ஆரம்பித்தார்கள். முதன் முதலாக டிசம்பர் இருபத்தஞ்சை கொண்டாடினது எனக்கெல்லாம் தெரியாதுங்க. நான் நெட்ல இருந்து சர்ச் பண்ணி நிறைய பேர் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதில் சரியான கருத்துக்கள் ஒரு சிலதை நான் எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னா, யு ஆரேலியன், அதாவது ஆரேலியன் அப்படிங்கிற ஒரு மன்னன், ரோம மன்னன்,
கிபி இருநூற்றி எழுபதுல இருந்து இருநூற்றி எழுபத்தி ஐந்துக்குள்ள வாழ்ந்த அந்த மன்னன், அவன் தான் முதன் முதலாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினான் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆரேலியன். சரியா? இது வந்து ஒரு சூரிய கடவுளின் பண்டிகை. அந்த சூரிய கடவுள் கூட வெற்றி பெறாத சூரிய கடவுள். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருக்கும் பொழுது ஒவ்வொரு தெய்வத்தையும் ஆண்டவர் என்ன செய்தார்? நியாயம் தீர்த்தார். அதுல ஒரு தெய்வம் எது? சூரிய கடவுள் இல்லையா? சூரிய கடவுள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சம் இருக்கும், யாருக்கு வெளிச்சம் இருக்காது? நீ நல்லா யோசிச்சு பாத்தீங்களா? ஒரே நாடு தான், எகிப்துல தான் இருக்கிறாங்க, ஒரே எகிப்து தான். இந்தியாவுல ஒரு பக்கத்துல இருட்டா இருக்குது, ஒரு பக்கத்துல வெளிச்சமா இருக்குன்னா எப்படி இருக்கும்? கோசே நாட்டுல எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்கு. மத்த இடமெல்லாம் எப்படி இருக்கு? ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க முடியலையா, அவ்வளவு இருட்டு. மூணு நாளைக்கு சூரிய கடவுளின், வெற்றி பெறாத சூரிய கடவுளின் பண்டிகையை கொண்டாட ஆரம்பித்தார்கள் ரோமர்கள்.
ஆனா இதை டிக்ளேர் பண்ணது அவங்க வந்து ஒரே ஒரு வாட்டி தான் கொண்டாடினாங்க. இந்த ஆரேலியன் அப்படிங்கிறவர் ஒரு டைம் தான். ஆனா இதை டிக்ளேர் பண்ணது, இதை வந்து உலகம் முழுவதுக்குமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி சொன்னது யாரு அப்படின்னு சொன்னா கான்ஸ்டான்டைன், ரோம சக்கரவர்த்தி கான்ஸ்டான்டைன் அப்படிங்கிறது தான். ஏறக்குறைய கிமு முன்னூற்றி பனிரெண்டுல இந்த ஒரு உத்தரவு அவர் போட்டார். இதோட பேக்ரவுண்ட் இருக்கு, என்ன தெரியுமா? போருக்கு போய் நிற்கிறாங்க. கான்ஸ்டான்டைன் போருக்கு போறார். அங்க எதிரிகள் அதிகமான ஆட்கள். இவருக்கு பயம் வந்துச்சு, தோத்து போயிருவோன்ற ஒரு எண்ணம். அப்போ அந்த படை வீரர்களுக்கு சொல்றாரு, அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக, எனக்கு கடவுள் காட்சி கொடுத்தார், இறைவன் எனக்கு காட்சி கொடுத்தார், நீங்க நாளைக்கு போர்ல நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னாருன்னு இவங்களுக்கு அந்த உற்சாகம் வந்துடுச்சு. அந்த உற்சாகத்துல போய் ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச உடனே அப்பதான் கான்ஸ்டான்டைன் நம்புனான் இயேசு கிறிஸ்துவ. ஓ, அவரால்தான் இந்த காரியம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி அன்னைக்கு எல்லாருக்கும் டிக்ளேர் பண்ணா எல்லாரும் கட்டாயம் என்ன செய்யணும், மதம் மாறணும்னு சொல்லி சொன்னான். கிறிஸ்துமஸ் அல்ல, மதம் மாறணும்னு சொன்னான். எல்லாரும் கிறிஸ்தவர்களாக வேண்டும். அப்பதான் கட்டாயம் மதம் மாற்றம் வந்தது கான்ஸ்டான்டைன் காலத்துல. அப்பதான் ரோமர்கள் எல்லாருமே ஆர்சி கிறிஸ்டின் சொல்லுவோம் இல்லையா, ரோமர்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்க, அநேகர் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். எதற்காக? கட்டளைக்காக, ஆதாயத்துக்காக மாறினார்கள். அதுக்கப்புறம் தான் கான்ஸ்டான்டைன் என்ன செய்தார்னா, ஒரு கடவுளை ஒரு நாளை நியமித்து, ஏற்கனவே அந்த கொண்டாடின அந்த ஆரேலியை கொண்டாடினார் இல்லையா, அந்த நாளை நிர்ணயித்து சூரிய கடவுளின் பண்டிகையாக இயேசு கிறிஸ்து மல்கியா நான்கு இரண்டிலே நீதியின் சூரியனாக அறியப்படுகிறார் அல்லவா, அதை முன்னிட்டு சூரிய கடவுளின் பண்டிகையாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் என்று சொல்லி என்ன செய்தாங்க, கொண்டாட ஆரம்பித்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் என்ன செய்கிறார்கள், சூரியனை வழிபட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். சூரிய கடவுள். இதுதான் கிறிஸ்துமஸினுடைய வரலாறு. ஆக மொத்தத்துல நீங்க நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, முப்பத்தி மூன்றரை வருஷம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாருன்னா அவருடைய பிறப்பு அவருடைய மரணம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க, இவங்க கொண்டாடுற பண்டிகைக்கு சம்பந்தமே இருக்காது. ஏப்ரல்ல குட் ஃப்ரைடே வருது பாருங்க, April, May, June, July, August, September. செப்டம்பர்ல என்ன செய்யணும், பிறந்திருக்கணும் அட்லீஸ்ட் அக்டோபர். ஆனா என்ன செய்யல, பிறக்கல. எப்போ பிறந்தாரா இயேசு கிறிஸ்து? மரிக்கும் போது எல்லாருமே அங்க கரி நெருப்பு உண்டாக்கி குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள் சொல்லி சொல்லியிருக்கா.
பேதுருவும் அவர்கள் நடுவே உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தான்? குளிர் காய்ந்து கொண்டிருந்தான் இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து மரித்தது பாத்தீங்களா? எதுவுமே வேதம் வந்து வெளிப்படையாக இந்த தேதியில தான் பிறந்தாரு, இந்த தேதியில தான் மரித்தாருன்னு சொல்ல, அவங்க மொத்தத்துல வேத வசனம் நிறைவேறும்படியாக பாசோவர் அந்த பஸ்கா பண்டிகையின் காலமாக காலத்துல அவர் என்ன செய்திருக்கலாம், மரித்திருக்கலாம் என்பது என்னுடைய யூகம், என்னுடைய தனிப்பட்ட யூகம். வேதவசனமும் அதனுடைய நிறைவாக இருக்கிறது. ஏன்னா பஸ்கா பண்டிகையின் போது இல்ல ஆட்டினுடைய கால் என்ன செய்யக்கூடாது, முறிக்கப்படக்கூடாது, இப்படி நிறைய வேத வசனங்கள் நிறைவேறி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில அவர் அந்த நாட்கள்ல பஸ்கா பண்டிகையின் போது மரித்திருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் பஸ்கா பண்டிகையில தான் என்ன செய்யறாங்க, அந்த அப்பம் விட்டு ஆராதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கெத்செமனே தோட்டத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க மரணத்துக்கு நேராக போகிறார். ஆக இந்த காலகட்டத்தில் அவர் என்ன செய்திருக்கலாம், மரித்திருக்கலாம் என்பது ஓரளவு உண்டு. மற்றபடி அவங்க குளிர் நெருப்பு உண்டாக்கி குளிர் காய்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது நார்மலா இஸ்ரவேலில் ஓரளவுக்கு அந்த காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும், பனிமூட்டம் இருக்கிறதுனால நைட்டா இருக்கிறதுனால விடிய விடிய இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க இருந்திருக்கலாம். சரி, எப்படியோ இயேசு கிறிஸ்து எப்போ பிறக்கல? கிறிஸ்துமஸ்ல பிறக்கல, டிசம்பர்ல பிறக்கல. அவர் பிறந்த நாள் கொண்டாட சொல்லி சொல்லவும் இல்லை. அதனால நம்ம அதை செய்யவும் தேவையில்லை. ரெண்டாவது, உலகத்தின்படி மாதா கருவுற்ற நாள் டிசம்பர் எட்டு, அவர் பிறந்தது டிசம்பர் இருபத்தஞ்சு என்பது ஒரு கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கா இல்லாத ஒரு யோசிக்க முடியாத ஒரு காரியம். அதனால அதை பத்தி யோசிக்க வேண்டிய, அதை பத்தி ஒரு கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல ரெண்டு விஷயத்த உங்களுக்கு சொல்றேனே. ஒண்ணு, மோசே மோசே உருவா வனாந்தரத்தில் உருவாக்குன வெண்கல சர்ப்பம் என்ன பண்ணாங்க இஸ்ரேல் ஜனங்கள்? அதை வணங்க ஆரம்பித்தார்கள். வெண்கல சர்ப்பத்தை வணங்க ஆரம்பித்தார்கள். ஏன்னா அது கொள்ளிவாய் சர்ப்பங்கள் கடித்த போது அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவன் பிழைப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. உடனே அதை என்ன செஞ்சுட்டாங்க, கொஞ்ச நாள்ல கடவுளாக்கிட்டாங்க. ஆண்டவர் கோவப்பட்டார். மோசேட்ட சொன்னார். மோசே கோவப்பட்டான். அதை உடைச்சி, ஏய் ஏன்பா உடைக்கிற, ஆண்டவர் உருவாக்க சொன்னதுப்பா. அப்படிலாம் இல்லை, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எது எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் உடைச்சிடணும். அது எந்த விக்கிரகமா இருக்கட்டும், உங்களுடைய பாவமாக இருக்கட்டும், அதை உடைத்து விடணும். உடைச்சி அதை பவுடராக்கி தண்ணியில கலந்து குடிங்கடா அப்படின்னு. ரெண்டாவது, உடன்படிக்கை பெட்டி வச்சா நம்ம ஆளுங்க என்ன செஞ்சிருவாங்க, வணங்கிடுவாங்க. உடன்படிக்கை பெட்டி எங்க வச்சாரு? தூக்கி மகா பரிசுத்த ஸ்தலத்துல வச்சாரு. அதுல என்ன இருந்துச்சு? மன்னா.
ஆரோனோட துளிர்த்த கோல், கற்பலகை விட்டா நம்ம ஆளுங்க அதையும் வணங்கிடுவாங்க, ஆண்டவர் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு. அதனால மகா பரிசுத்த ஸ்தலத்துல கொண்டு போய் வச்சாரு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் யார் போகணும்? பிரதான ஆசாரியன் போகணும். அதுவும் தொட்டு கும்பிடுறதுக்கு கிடையாது. பலி செலுத்துறதுக்கு, ரத்தம் தெளிக்கப்படுவதற்கு போக வேண்டும், பாவ நிவர்த்திக்காக. இது எல்லாமே நிழலாட்டமாக சொல்லப்பட்டது. பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட பண்டிகைகள், வெண்கல சர்ப்பம், உடன்படிக்கை பெட்டி, மன்னா எதுவாக இருக்கட்டும், கிறிஸ்துவுக்கு நிழல். நிஜம் வந்ததுக்கு அப்புறம் எது தேவையில்லை? நிழல் தேவையில்லை. ஆண்டவர் பவுல் ஒரு வசனம் நான் வாசிச்சு முடிச்சிடறேன் பாருங்க, கொலோசையர் நினைக்கிறேன். ஆ கொலோசையர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு.
ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும்
ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக.
பானத்தையும் பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் ஒருவனும் உங்களை
அடுத்து, அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது.
அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது.
இதெல்லாம் கிறிஸ்துவை பற்றினது. இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் நிழல் தேவையில்லைங்க. பண்டிகைகள், இந்த ஆச்சாரங்கள், மாத பிறப்பு, சம்பிரதாயங்கள், இது எல்லாத்தையும் ஆண்டவர் ஒழிச்சு கட்டிட்டார் சிலுவையில. செலவில்லாத ஒரு வாழ்க்கைன்னா கிறிஸ்துவ வாழ்க்கை இல்லையா? ஒரு செலவும் கிடையாது. காசு இருக்கும்போது ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டியதான், காசு இருக்கும்போது பலகாரம் சுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான். இதுக்குன்னு பண்டிகைக்குன்னு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய நாட்கள்ல பண்டிகை கொண்டாடுங்க, கொண்டாடாம போங்க, அது உங்களுடைய விருப்பம். அந்த நாளை கிறிஸ்து எதற்காக பிறந்தார் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். ஏன் கிறிஸ்து மரித்தார் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திரும்பவும் வரப்போகிறார் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். அதற்காக பயன்படுத்துங்கள், அது தவறல்ல. அதை விட்டுட்டு பட்டாசு வெடிக்கணும், பலகாரம் வெடிக்கணும், இன்னைக்கு புதுசா ஒரு தேட்டர்ல போய் படம் பார்க்க போனோம், இப்படி உலகத்து மனுஷன் பண்ற மாதிரி நீங்களும் பண்ணீங்கன்னா அவனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே இருக்காது. அதனால எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கிறிஸ்துவுக்காக செய்வோம். அதனாலதான் பவுல் சொல்றாரு, ஒரு நாளை கிறிஸ்துவுக்காக, அதாவது ஒரு ஒருத்தன் ஒரு நாளை விசேஷமா கொண்டாடுறான்னா அது கிறிஸ்துவுக்காக கொண்டாடுறான். அவன் கொண்டாடாம இருந்தாலும் அவன் கிறிஸ்துவுக்காக இருக்கிறான். அதனால அவனை குற்றப்படுத்த வேண்டாம். கொண்டாடுகிறவர்கள் கொண்டாடிட்டு போகட்டும், கொண்டாடாமல் இருக்கிறவர்கள் கொண்டாடாமல் இருக்கட்டும். ஆனா செய்கிறதை நாம் எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.